வெற்றிவேல் முருகனுக்கு.
வாரும் வாரும் மன்னர்களே வள்ளி கிழங்கெடுக்க, அட வள்ளி கிழங்கெடுக்க, நம்ம வரிசையுடன் கிழங்கெடுத்து வருவமடாதண்ணா.
அடே. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
ஏய் ஏய் செய்தார் ஒய்யாரமா கைய வீசி நட நடங்கோ அண்ணா, அட நட நடங்கோ தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவமடாதண்ணா.
அடே. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் கத்தால வெளி தன்னை தாண்டுங்கடாதண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவமடாதண்ணா.
அடே. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் கடப்பார மம்முட்டி தன்னை எடுங்களடாதண்ணா, அட எடுங்களடா தம்பி, நம்ம காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவமடாதண்ணா.
அடே. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் மானு பொண்ணு வனந்தனிலே ஓடி வந்ததாலே, அட ஓடி வந்ததாலே, அந்த மாமுனிவர் சேர்ந்திடவே பெண் குழந்தையாக.
அடே. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் வள்ளி கூலிதனிலே மானு வந்து ஈன, அடமானு வந்து ஈன, அந்த மகாதேவன் தன்னாருளால் பெண் குழந்தையாக.
ஏ. அடே. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் என்ன சத்தம் என்ன சத்தம் வாருங்கடாதண்ணா, அட வாருங்கடா தம்பி, நாம் என்ன வென்று பார்த்திடுவோம் வாருங்கடா ஒன்னா.
அடே. ஆமா. ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் வள்ளி கூலிதனிலே குவா குவா சத்தம், அட குவா குவா சத்தம், அது கேட்ட சத்தம் என்னவென்று பார்த்திடுவோம் அண்ணா.
அடே. அப்படி. ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் அடர்வனத்தில் வெண்குழந்தை அழுகுதடாதண்ணா, அட அழுகுதடா தம்பி, நாம் அதை எடுத்து வளர்த்திடுவோம் வாருங்கடா ஒன்னா.
அடே. ஆமா. ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. செய்தார் வள்ளி குழிதனிலே எடுத்து வந்த குழந்தை, அது எடுத்து வந்த குழந்தை, அது வள்ளி என்று பெயருமிட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே.
தனம் தானே நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.